கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால இங்க ஒரு சம்பவம் நடந்தது, நம்ம சபையில தான் நடந்துச்சு. என்னன்னா, ஒரு ஆராதனை முடிஞ்சிருச்சு. முடிந்த உடனே ஒரு கணவர் பதறி கொண்டு ஓடி வந்தார். ஓடி வந்து, பாஸ்டர் என் பிள்ளைய காணோன்னாரு. சண்டே ஸ்கூல்ல வந்து விட்டேன், என் பிள்ளைய காணோன்ட்டாரு. நாங்களும் தேடுறோம் தேடுறோம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தேடுகிறோம். அந்த அம்மா அந்த நேரம் ஊருக்கு போயிட்டாங்க வேற, இவரும் பிள்ளையும் மட்டும்தான். எல்லா தெருவும் தேடுகிறோம், சர்ச்சில் அங்கும் இங்கும் சந்து புந்தெல்லாம் தேடுறோம், எங்கேயாவது ஓடிட்டானா ஒளிஞ்சிட்டானா. பையனை தேடி தேடி கடைசியில் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. போலீஸ்க்கு போயிடலாம், பையனை காணோம்னு சொல்லி. இந்த மனுஷன் இங்கே தேடிட்டு, பாஸ்டர் நான் போயிட்டு இங்கெல்லாம் சுத்திட்டு வரேன்னாரு. ஒரு மூணு மணி போல ஃபோன் பண்றாரு, பாஸ்டர் பையன் வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னாரு. என்ன வீட்டில் தான் இருக்கான்னா என்ன அர்த்தம்னா, வீட்டுக்கு வந்துட்டானா? இல்லை பாஸ்டர், பையனை சர்ச்சு கிளப்பி வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு வந்துட்டேன் மறந்து, நான் பாத்துக்கு சர்ச்சு கிளம்பி வந்துட்டேன். என்ன மாதிரி ஞாபக கர்த்தா பாருங்க இவரு. பையனை வீட்டுக்குள்ளே வச்சு வண்டியில ஏத்துனது கூட ஞாபகம் இல்லாம வீட்டுக்குள்ளே விட்டு பூட்டு வந்திருக்கிறார் மனுஷன். நல்ல மனுஷன், பரவாயில்ல, பெட்ரோல் பங்க்ல இறக்காம போனாரு, அந்த மட்டுக்கு பரவாயில்ல. அது வரை எங்கிட்ட வந்து சாதிக்கிறார், சண்டே ஸ்கூல்ல இறக்கி விட்டேன்னு. எங்க தான் இருந்தாருன்னே தெரியல மனுஷன். இதான் ஒரு புருஷன். ஆனா மனைவி அப்படி கிடையாது, ஒரு தாய் அப்படி கிடையாது. கணவன் ஒரு தகப்பன் தன் பிள்ளைய ரொம்ப சீக்கிரமா மறந்துடுவான். எத்தனை பேர் தங்க பிள்ளைகளை ஸ்கூல்ல விட்டு மறந்துட்டு பிசினஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாயங்காலம் ஆறு மணிக்கு மனைவி ஃபோன் பண்ண பிறகு தான் பையனுடைய ஞாபகமே வரும், பிள்ளைய கூப்பிட்டுறதுக்கு ஓட்டுவாங்க. அங்க ஸ்கூல்ல திட்டு வாங்கிட்டு வந்து எத்தனையோ பேர் இங்க உட்காந்துருக்காங்க, ஆனா சொல்ல மாட்டாங்க, என்னங்க உங்க பிள்ளைய பத்தி ஞாபகமே இல்லையா, இந்த நேரத்துக்கு வந்து கூப்பிடுறது, உங்க பிள்ளைய எவ்வளவு நேரம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு திட்டு வாங்கணும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சிரிக்க கூட மாட்டாங்க இப்போ, ஆனா என்ன போய் கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லி. ஆனா உண்மை அது, அந்த அளவுக்கு ஞாபக சக்தி அவங்களுக்கு இருக்கும். ஆனா தாய் வந்து என்ன செய்ய மாட்டா, மறக்கவே மாட்டா. தூங்கிட்டு இருக்கும் போது கூட கனவெல்லாம் பிள்ளைய பத்தி தான் இருக்கும். கணவன் கண்ணை மூடிட்டாருன்னா உலகமே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான், எல்லாரையும் மறந்துடுவாரு. பக்கத்துல இருமுனாலும் தெரியாது, பக்கத்துல என்ன பண்ணாலும் நடக்க ஒண்ணுமே தெரியாது. கால் எழும்பி எல்லாம் உயிரோடு இருக்கீங்களான்னு பார்த்துட்டு போவார், அவ்வளவுதான். மற்றபடி செத்தா கூட தெரியாது. அந்த அளவுக்கு அவர் அவ்வளவு ஆழ்ந்த தியானத்துக்குள்ள போயிடுவார். ஆனா மனைவி, ஒரு தாய் தன் பிள்ளையின் மேலேயே நினைவாக இருப்பாள். அநேக முறை என் மனைவி கால் எழும்பி தான் சொல்லியிருக்காங்க, ராத்திரியெல்லாம் அவன் ரொம்ப இரும்பி கஷ்டப்பட்டான். அப்படியா, அது காலையில் மார்னிங் நியூஸ் மாதிரி நாங்கள் கேட்டுக்க வேண்டியதுதான், என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியாது, நம்ம இருக்கிற களைப்பில் தூங்கிடுவோம். ஆனால் மனைவி அந்த ஒரு சின்ன ஒரு இருமல் ஒரு தும்மலுக்கு எழும்பி உட்கார்ந்து அவங்க பிள்ளையை கவனிப்பாங்க. அது பொதுவாக மனைவிகளுடைய அல்லது தாயினுடைய ஒரு இருதயம். அது எப்பொழுதுமே அந்த பராமரிக்கிற ஒரு சுபாவம் ஒரு தாய்க்குள்ள இருக்கும்.